நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கு தேன் பாதுகாப்பு இல்லை. யாரும் கிடைக்கலன்னா புடிச்சு பொசுக்கு பொசுக்குன்னு நம்மளை வெட்டி போடுவாங்க. போறப்ப வர்றப்ப எல்லாம் பயந்துகிட்டே வர வேண்டியதா இருக்கு. ஆனா ஒரு மாநில கட்சியோட தலைவருக்கு கூடவா பாதுகாப்பு இல்லை? அதுவும் ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர், பகுஜன் சமாஜ் கட்சி. இது மாயாவதி அம்மா நடத்திட்டு வர்ற ஒரு தேசிய கட்சி. அந்த கட்சியோட தமிழ்நாட்டோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங். ஏதோ தையல்காரரு சட்டையை தைக்கிற மாதிரி கிழிச்சு தப்பாருல, அந்த மாதிரி இவங்க கிழிச்சிட்டு போட்டு போயிட்டாங்க. இங்க தச்சு பார்த்துருக்காங்க, செட் ஆகல, போய் சேர்ந்துட்டார். சாதாரண அவர் வீட்டுக்கிட்ட, அவரு இப்போ புதுசா வந்து ஒரு வீடு கட்டிட்டு இருக்காப்புல, இருந்த வீட்டை இடிச்சுட்டு வீடு கட்டிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல போயிட்டு வாடகைக்கு குடிச்சிருக்கா. டெய்லி சாயங்காலம் அங்கேதான் வருவாராம். அங்கே வந்து ஒரு ஆறு ஏழு மணி வாக்குல வந்து வீட்டையும் பார்த்துட்டு அப்படியே கட்சிக்காரர்களையும் பார்த்துட்டு கிளம்பி அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவார். அப்படித்தான் நேத்தைக்கும் போயிருக்காரு. போன மனுஷன் அவருக்காக வெயிட் பண்ணி இருந்திருக்காங்க. அத்த ஒரு ஆறு பேர் ஏழு பேர் அவனுக்குள்ள நின்றுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு பைக்கு அத்தனை பேர். எப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸு டெலிவரி ட்ரெஸ் இருக்குல்ல, ஃபுட் டெலிவரி ட்ரெஸ், அதே மாதிரி ஸ்விக்கியா சொமேட்டோவான்னு தெரியல, ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை எவனுக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்றதுனால அவனுக்குள்ள அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. ஆள் வந்து இறங்குனோடனேயே டப்பு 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 டப்புன்னு இவையில இறங்கி சரா மாதிரியே வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வெட்டு வாங்கினதுல அவருக்கு விழுந்த வெட்டு பக்கத்துல இருந்தாங்க ரெண்டு பேரு, அவங்க காப்பாத்த போனப்ப அவங்களுக்கு வெட்டு விழுந்திருக்கு, காது முதுகு காலு. ஆனா வந்தவங்க போக்கஸ் பூரா இவரா தான் இருந்திருக்காங்க. போட்டு தள்ளிட்டாங்க. ஆளை எடுத்துக்கிட்டு ஆஸ்பத்திரி ஓடி இருக்காங்க. இங்கேருந்து பெரம்பலூர்ல இருந்து பெரம்பலூர்ல இருந்து ஓடி இருக்காங்க. ஆனா ஓடுனா அங்க ஆஸ்பத்திரி போய் சேர்றதுக்குள்ள சாரிங்க முடிஞ்சுச்சு. யார் இந்த ஆம்ஸ்ட்ராங் இத்தனை நாள்? ஏன்னா பகுஜன் சமாஜ் கட்சிக்கு தமிழ்நாட்டுல ஒரு மாநில தலைவர் இருக்கான்றதே பல பேருக்கு தெரியாது தெரியாது உண்மை அதுதான். அப்படி தெரியாத ஒரு மனுஷனுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம்? அவரு ரெண்டாயிரத்துல இருந்து அரசியல் இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து அங்கே அவரோட சொந்த இதுல கட்சியில வார்டு கவுன்சிலரா இருந்திருக்காரு, தனியா சுயேட்சையா சொந்தமா நின்று எந்த கட்சியை சாராம. ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு சட்டக்கல்லூரி சம்பவம் நடந்துச்சு இல்லையா? அந்த சட்டக்கல்லூரி சம்பவத்துல இவர் நம்பர் டூவா, எந்த சட்டக்கல்லூரி சம்பவம்னு கேட்காதீங்க, வாசல்ல நின்று நல்லா நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சாங்கல்ல, இப்படி நாய் அடிக்கிற மாதிரி அடிச்ச கேஸ்ல இவரோட பேரு ரெண்டாவது குற்றவாளியா சேர்க்கப்பட்டிருக்கு. அப்படி ரெண்டாவது குற்ற சேர்க்கப்பட்டிருந்தாலும் அதுக்கப்புறம் அவர் விடுதலை ஆயிட்டார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுன்னு நினைக்கிறேன், பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவராக தேர்ந்தெடுக்க இவர் ஏகப்பட்ட, அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த டை இந்த இடத்துலலாம் ஆளு பயங்கரமாவே ஒரு ஃபார்மாவே இருந்திருக்காருன்னு வைங்களேன். அதாவது தலித்தின மக்களுக்காக நிறைய போராட்டம் பண்ணியிருக்காரு, அம்பேத்கரை ஃபாலோ பண்ணியிருக்காரு. நிறைய பேர் இதுல இருந்து லாயரா வரணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் இவர் லாயர் ஆகுறதுக்கு முடிவு உதவி பண்ணியிருக்காரு. மனுஷன் ஏகப்பட்ட. ஆனா அதே நேரத்துல இவர் மேல நிறைய பேர் கேஸ் பெண்டிங் இருக்கு. வெறும் மாநில தலைவர் மட்டும் இல்ல, சோசியலாகவும் நிறைய வந்து விஷயம் பண்றதுனால இவருக்கு எதிரிகள் ஜாஸ்தி. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஆருத்ரா கோல்டு இருக்குன்னு வைங்களேன், இப்போ இந்த சம்பவத்தை செஞ்சது அவங்க தான்றாங்க. ஆருத்ரா கோல்டுல ஆருத்ரா கோல்டுல பணம் ஏமாந்தாங்க இல்லைங்களா, அப்படி ஏமாந்தவங்கள்ட்ட இருந்து சில பேரை அந்த பணத்துக்கு மீட்டு கொடுத்ததுல இவருக்கு ஒரு பங்கு இருக்கு. பங்குனா எப்படி மீட்டு கொடுத்ததுல பங்கு, அதாவது அழுதுருப்பாங்கல்ல, எனக்கு பணம் போச்சு பணம் போச்சுன்னு அவங்கள்ட்ட பேசி கவலைப்படாதீங்க வாங்கி தரேன்னு சொல்லி அவங்கள்ட்ட வாங்கி உரியவங்கள்ட்ட வாங்கி இந்த பக்கம் ஒப்படைச்சதுல இவருக்கு ஒரு பங்கு உண்டுன்றாங்க. அதுலதான் இந்த ஆற்காடு சுரேஷ் அப்படின்றவர் வர்றாரு. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் ஏதோ ஒரு கேஸ்ல வர்றப்போ அந்த கேஸ்ல அட்டன் பண்ணிட்டு சாரு சரக்கு அடிச்சிருந்திருக்காப்புல பீச்சில். அப்போ அவரை போட்டாங்க. அவரை கூட இருந்தவங்க வந்து தப்பிச்சுட்டாங்க. அப்போ அவர் அவர் அவருக்கு அந்த ஆருத்ராவுக்கு ஏதோ லிங்க் இருந்திருக்கு போல அந்த சமயத்துல போட்டான். அப்படி போறப்ப அங்க தப்பிச்சு போனாங்க பார்த்தீங்களா, அப்படி தப்பிச்சு போனவங்களையும் கொஞ்ச நாள்ல மறுபடியும் போட்டிருக்காங்க. ஆனா அதுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் சம்பந்தம் இருக்கு, ஆற்காடு சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்ற ஒரு கணக்குல அவங்க கூட சம்பந்தம் இருக்கா இல்லையா அப்படின்றத பத்திலாம் தெரியல. ஆனா கண்டிப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி அவரை ஸ்கெட்ச் அவரை ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நேற்று நடக்கல. ஆனா இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறப்போ தெரியுமா தெரியாதா, அட்லீஸ்ட் அவருக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்துல கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு தெரியலனாலும் வெளியில இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா போலீஸ்க்கு தெரியாம இருக்காது, இவங்க சுத்து போட்டுட்டு இருக்காங்க, இவங்க நடமாட்டம் இங்க ஜாஸ்தியா இருக்கு. பட் ஆனா அந்த அளவுக்கு யாருக்குமே எல்லாரையும் முட்டாளாக்கியா இவங்க ஒரு ஆறு பேர் அவ்வளவு பெரிய அறிவாளியா என்ன இவங்க சுத்து போட்டுட்டு இருக்கப்ப நேற்றைக்கு அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. நேரா போயிட்டு இப்ப அந்த எட்டு பத்து பேர் சரணடைஞ்சிட்டாங்க. நாங்க தான் செஞ்சோம் நாங்க தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்றப்பயே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த சம்பவத்துக்கு பழி வாங்குறது தான் இந்த சம்பவம். ஒரு அரசியல் கட்சி இது வந்து இதுல வந்து எந்த விதமான ஒரு அதாவது கட்சிக்குள்ள இருக்குதோ அந்த பிரச்சனையே கிடையாது. இது வந்து ஒரு அவரோட பர்சனல் பிரச்சனை. அவருக்கு எதனால பர்சனல் பிரச்சனை, அவர் சோசியல் பிரச்சனையை தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டார். மற்றவங்களோட பிரச்சனையை தோல்ல தூக்கி போட. வயசு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு வயசு நின்று பேசியிருக்காப்புல. முடிஞ்ச வரை தடுத்து பார்த்திருக்காரு, முடியல. ஐம்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அந்த மனுஷன் அவரால் எவ்வளவு செய்ய முடியுமோ அதை செஞ்சிருக்காருன்றாங்க. அதே நேரத்துல எவ்வளவு பகையை சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு பகையும் சம்பாதிச்சிருக்காருன்றாங்க. சம்பாதிச்ச பகை பூரா நல்லவன் வைத்தறிச்சல் இல்ல, பூரா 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 போட்டு தள்ளுறவங்க வைத்தறிச்சல், அடுத்தவங்க கூடிய கெடுக்கிறவங்களோட வைத்தறிச்சல். அந்த வைத்தறிச்சல்ல அவரை ஒன்றும் பண்ண முடியாம தான் ஏதாவது செஞ்சே ஆகணும்னு ரொம்ப நாளா போட்டிருக்காங்கன்றாங்க. பட் ஆனா பாத்துக்கங்கப்பா, ஏன்னா எது எப்ப எந்த நேரத்துல எந்நேரமும் பாதுகாப்பு எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, எந்நேரமும் எல்லா நாளும் பாதுகாப்பாகவும் இருக்க முடியாது. என்ன பண்றது, இவங்களெல்லாம் தூக்கி உள்ள போடலாம். ஆனா எந்த நம்ம ஊர்ல தான் போட்டா உடனே வெளில வந்துடுறேன், கொலை பண்ணாலே வெளில வந்துருவாங்க. கொலை பண்ண போறான்னு சொல்லி போட்டா எப்படி முதல்ல உள்ள தூக்கி போட முடியுமா?